வணக்கம். Makkal Sattam News. சேலம் இரண்டாவது அக்கரகரம் குட்டி வைத்தியர் தெருவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் திருக்கோவிலின் ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலையில் பெரிய மாரியம்மன் திருக்கோவிலிலிருந்து சக்தி கரகம், பால்குடம், திருமஞ்சள் குட ஊர்வலம் தாரை தப்பட்டையுடன் பம்பை ஒலிக்க வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலையில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு போட்டு அம்மனை வேண்டி வழிபாடு செய்தார்கள். இந்த பூஜையின் கட்டளைதாரர்கள் பழனிசாமி, பார்வதி, மணிகண்டன், கீதா, விமலா, ரமேஷ், பவதாரணி, சஞ்சய், கமலி, மதுபாலா ஆகியோர் சேர்ந்து சிறப்பு பூஜை செய்தனர். அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் திருக்கோவிலின் விழா குழு தலைவர்கள் மாதேஸ்வரன், பூபதி, திருவிழா கௌரவ ஆலோசகர்கள் தர்மலிங்கம், ராஜா, முருகசுந்தரம் மற்றும் செயலாளர்கள், நண்பர்கள் குழுவினர், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இத்திருவிழாவில் பல்வேறு நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற உள்ளது.
ரசகண்ட மகாநைவேத்யம் நிவேதயாமி. பிராணாய உதனாயஸ்வ உதனாயஸ்வ தியானாயஸ்வ சமனாயஸ்வ பிரம்மணே நமः. மதுர்வார்ஜோர்தம் மதுமகான்வேத்யம் நிவேதயாமி. போர்பவஸ்வரோ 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 முத்துமாரி அம்பிகாயனே நம. ரசகண்ட மகாநிவேத்யம் நிவேதயாமி. நிவேதந்திர ஆத்மன்யம் சமர்ப்பயாமி. மகாதேவி அம்பிகாஜனே நமக.
வேற ஏதாவது கட்டிகள் பூரா இருக்கா? கட்டிகள் பூரா இருக்கா?
சரண்யே திரியம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. கருணார்த்த தீனார்த்த பரித்ராய வராயணே சர்வஸ்ய ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்கள ஆதாரே மாங்கல்யே மங்களப்பிரதா மங்களார்த்தம் தேவி மாங்கல்யம் மங்களமேகதா. ஓம் ஜெகத்தும் சாமுண்டி ஜெய பூதாதகாரணி ஜெய ஹரே சரே தேவி ஜெய துர்கே நமோஸ்துதே. தும் துர்கே துர்கே நமோஸ்துதே. திவ்யமங்கள ஆனந்த கோலாகல கற்பூர நீரான் ஜெய தேவி ஜெய தே மகாதேவி சீதலாமாம்பிகா ஜெய நம. கற்பூர நீராஞ்சன ஜோதி.
எடுத்துக்கோங்க. அப்படியே ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வாங்கிக்கோங்க. இருக்கிற இடத்த தேடியே பிரசாதம் வந்துடும். இல்லை அங்கேயே இல்லைங்க பிரசாதம் நட விளக்கு ரெண்டு பார்த்துக்கோங்க.
தம்பி விளக்கு.
ஆ, ஆ, ஆ.
அதை வாங்கிட்டீங்களா? அப்பயே சொன்னேன், அது மட்டும் போயிட்டு இல்லைங்க கோச்சுக்காதீங்க.
சிஸ்டர் புள்ள வராரு, இருங்க.
போகிறது தான். அம்மா, அந்த தீபத்தை மட்டும் கொஞ்சம் நவுத்தி.
யார் வீட்டுல பாலை இருக்கோ பாலையெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. கும்மி அடிச்சிருங்க, இருங்க ஐயர் சொல்லுவார்.
போலாங்களா?
கும்மி அடிச்சிட்டு போயிருங்க வந்து.
ஏய்.